கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளுக்குரிய தியானத்திற்கான தேவ வார்த்தை 1 தெசலோனிக்கேயர் அதிகாரம் 3 வசனம் 3. இப்படிப்பட்ட உபத்திரவங்களை சகிக்க நாம் நியமிக்கப்பட்டிருக்கிறோம் என்று நீங்கள் அறிந்திருக்கிறீர்களே. பிரியமானவர்களே, கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் உபத்திரவங்களை சகிக்கிறவர்களாய், எப்பொழுதும் கர்த்தரில் நிலைத்திருக்கிறவர்களாய், அவருக்கு பிரியமுள்ளவர்களாய் வாழ வேண்டும். அப்போஸ்தலர்கள் அநேக உபத்திரவம் அடைந்தார்கள். உபத்திரவத்தை அவர்கள் சகித்து உபத்திரவத்தில் பொறுமையுள்ளவர்களாக இருந்தார்கள். இந்நாட்களிலே கர்த்தரை ஏற்றுக்கொண்டால் நம் வாழ்வில் உபத்திரவங்கள் வருவதே இல்லை என்று எண்ணுகிறோம். ஆகவே தான் கர்த்தரை ஏற்றுக்கொண்ட அநேகர் தங்கள் வாழ்வில் உபத்திரவங்கள் வரும்போது கர்த்தர் எனக்கு உதவி செய்யவில்லை என்று கர்த்தரை விட்டு வழிவிலகி செல்கிறார்கள். ஆனால் வெளிப்படுத்துதல் 2:10 நீ படப்போகிற பாடுகளை குறித்து எவ்வளவும் பயப்படாதே, இதோ நீங்கள் சோதிக்கப்படும் பொருட்டாக பிசாசானவன் உங்களில் சிலரை காவலில் போடுவான், 10 நாள் உபத்திரவப்படுவீர்கள், ஆகிலும் நீ மரண பரியந்தம் உண்மையாயிரு, அப்பொழுது ஜீவ கிரீடத்தை உனக்கு தருவேன் என்று சொல்லப்பட்டுள்ளது. 1 பேதுரு 2:19 ஏனெனில் தேவன் மேல் பற்றுதலாயிருக்கிற மனசாட்சியின் நிமித்தம் ஒருவன் அநியாயமாய் பாடுபட்டு உபத்திரவங்களை பொறுமையாய் சகித்தால் அதுவே பிரீதியாயிருக்கும் என்று சொல்லப்பட்டுள்ளது. ஆகவே நீதியாய் வாழ்ந்து அதிநிமித்தம் உபத்திரவப்படுவோமானால் கலங்காமல் கர்த்தருக்காக பொறுமையோடு காத்திருப்போம். உபத்திரவங்களிலே நாம் துவண்டு போகாதபடிக்கு உபத்திரவங்களிலும் சமாதானத்தோடு இருக்க கர்த்தர் நமக்கு உதவி செய்வார். ஆனால் அநேக வேளைகளிலே நாம் கர்த்தரை ஏற்றுக்கொண்டால் உபத்திரவங்கள் வருவதில்லை, செல்வ செழிப்போடு இருக்கலாம் என்று நினைக்கின்றோம். அப்போஸ்தலர்களை அநேக உபத்திரவங்கள் அடைந்தார்கள். ஆனால் உறுதியாக கர்த்தருக்காக காத்திருந்து கர்த்தருக்குள் நிலைத்திருந்தார்கள். 1 தெசலோனிக்கேயர் 3:3 இப்படிப்பட்ட உபத்திரவங்களை சகிக்க நாம் நியமிக்கப்பட்டிருக்கிறோம் என்று நீங்கள் அறிந்திருக்கிறீர்களே என்று சொல்லப்பட்டுள்ளது. உபத்திரவங்களை சகிக்கவே நாம் நியமிக்கப்பட்டிருக்கிறோம். உபத்திரவம் வராது என்று நாம் நினைப்போமானால் அது மூடத்தனம். கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு உபத்திரவங்கள் உண்டு. ஆனால் கர்த்தர் அதை சகிக்கத்தக்கதான, அதை மேற்கொள்ளத்தக்கதான பலனை கர்த்தர் நமக்கு தந்து சமாதானத்துடன் நாம் வாழ கர்த்தர் நமக்கு உதவி செய்வார். ஆகவே உபத்திரவங்களிலே துவண்டு போகாமல் கர்த்தருக்கு உண்மையாய் வாழ்வோம். கர்த்தர் நம்முடைய பிரச்சனைகளை மாற்றி நாம் சமாதானத்தோடு வாழ கர்த்தர் நமக்கு உதவி செய்வார். ஆமேன்.
ஜெபம். எங்களை அதிகமாக நேசித்து வழிநடத்தி வருகிற எங்கள் அன்பின் பரிசுத்த பிதாவே, இந்த நாளையும் நாங்கள் காணும்படியாக நீர் எங்களுக்கு ஜீவனை தந்த உம்முடைய அன்பிற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நாங்கள் தியானித்த வார்த்தையின்படியே நாங்கள் ஒவ்வொரு நாளும் உமக்கு உண்மை உள்ளவர்களாய் வாழ நீர் உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கின்றோம். நீர் எங்களோடிருந்து எங்களை காத்து கொள்ளும்படியாய் ஜெபிக்கிறோம். எல்லா தீங்குகளுக்கும் விலக்கி எங்கள் உபத்திரவங்களிலே நீர் எங்களோடிருந்து அதை மேற்கொள்ளத்தக்கதாக, அதை சகிக்கத்தக்கதான பலனை தந்து ஜீவ கிரீடத்தை நாங்கள் பெற்று உம்மோடு நித்தியமாய் வாழ நீர் எங்களுக்கு உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கின்றோம். எங்களை உம்முடைய கரத்திலே தாழ்த்துகின்றோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம் பிதாவே, ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.